அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் கட்சி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் திடீர் ஆலோசனை. தமிழகத்தில் தற்போது வரை வடகிழக்கு பருவமழை இருபத்தி ஆறு விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே பழனி என்ற பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் நூறு பவுன் நகைகள், இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை. தனியார் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களாக மாற்றும் சட்டத்தை எதிர்த்து சென்னையில் போராட்டம் நடத்த ஆசிரியர்கள் சங்கத்தினர் முடிவு. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையின் அளவு குறைந்ததால் முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு முன்னூற்று முப்பத்தி மூன்று கன அடியாக சரிவு. புதுக்கோட்டை அருகே பிசானத்தூர் கிராமத்தில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமைக்க எதிர்ப்பு. பொங்கல் வைத்து பெண்கள் போராட்டம். விடுமுறை நாளையொட்டி கன்னியாகுமரியில் குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள் அதிகாலையில் சூரிய உதயத்தைக் கண்டு உற்சாகம். திருவாரூரில் இருசக்கர ஊர்தி மீது மூடுந்து மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு. சிவராஜ் என்ற ஓட்டுநர் கைது. திருவண்ணாமலையில் நெகிழி ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு. இயற்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற முழக்கத்துடன் மாணவர்கள் ஊர்வலம். ஜோலார்பேட்டை தொடர்வண்டி நிலையத்தில் அடுத்தடுத்து அடையாளம் தெரியாத ஆறு சடலங்கள் கிடந்ததால் விழி பிதுங்கிய காவலர்கள்.